RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான VijaySethupathi சாரோட எபிசோடு எப்படிங்க இருந்துச்சு? ஒரு காசுக்கு ஆகாது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, எஃப்ஜேயை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணாரு. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா மொக்க எபிசோட். எப்பா இந்த சீசனை பொறுத்தவரை இவ்வளோ மொக்கையா போறதுக்கு காரணம் போட்டியாளர்கள் மட்டுமே கிடையாது, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற மக்கு VijaySethupathi அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இவரை பொறுத்தவரை என்னங்க கேள்வி கேட்கிறாரு? Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்குது, எல்லாருமே சேர்ந்து ஒரு பொண்ணை டார்கெட் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு அந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிருக்கு. பார்வை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பாராட்டுறதுக்கு கூட விஜய் சேதுபதிக்கு நாக்கு வர மாட்டேங்குது. அதே மாதிரி வியானா, Viyana-வை பொறுத்தவரை ஒரு ஸ்டூடெண்ட் நடந்துக்கிற மாதிரியா நடந்துக்கிட்டாங்க, படு கேவலமா நடந்துக்கிட்டாங்க. அந்த Viyana-வுக்கு இவர் சொம்பு தூக்குறாரு. இந்த விக்ரம பொறுத்தவரை வக்ரத்தோட உச்சத்துல சுத்திட்டு இருக்கான். அவன் முழுக்க முழுக்க பார்வை தான் டார்கெட் பண்றான். அதையும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போறாரு. விக்ரமுக்கு எதிராக எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. இதெல்லாம் பார்க்கும்போது VijaySethupathi கிட்ட ஒண்ணுதான் சொல்லணும், சார் உங்களை பொறுத்தவரை இந்த சீசனை தொகுத்து வழங்குறதுக்கு கோடி கணக்குல சம்பளம் வாங்கியிருக்கீங்க, வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாவது உண்மையா இருங்க. இந்த Bigg Boss வீட்டுல என்ன நடக்குது, யார் என்ன பண்றாங்க, இதெல்லாம் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்றதுக்கு வாங்க. எவனோ எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு போறதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஹோஸ்ட் ஒரு தேவையாங்க, ஒரு டேஷும் தேவையில்லை. நம்ம சொல்றதை விடுங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எஃப்ஜே கூட விஜய் சேதுபதியை ஒரு ஹோஸ்டா இல்ல, ஒரு மசுரா கூட மதிக்கல அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை எஃப்ஜேயோட ஆட்டிடியூட் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. இதே வேலையை பாரு பண்ணியிருந்தா வக்கனையா பேசியிருப்பாரு இந்த VijaySethupathi. ஆமாங்க, யாராவது பேசிட்டு இருக்கும்போது இடையில பாரு சிரிச்சா போதும், பாரு உங்களுக்கு அறிவு இல்லையா, எத்தனை வாட்டி தான் சொல்றது அப்படிங்கிற மாதிரி கேவலமா கடந்து காட்டு கத்து கத்திருப்பாரு. அதே நேரத்துல எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி Bigg Boss வீட்டுக்குள்ள முழுக்க முழுக்க பொறுக்கித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு விஜய் சேதுபதியை மதிக்காத மாதிரி அவனை எல்லாருமே குறை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அவனோட ஆட்டிடியூட்லாம் பார்க்கும்போது அந்த அளவு கேவலமா இருக்குது. இதுக்கு எதிராக பேசுறதுக்கு விஜய் சேதுபதிக்கு வக்கில்ல அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா வக்கில்ல அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு வாரமா விஜய் சேதுபதியோட வாயில இருந்து அந்த வார்த்தை தான் வருது. அப்படி இருக்கும்போது VijaySethupathi சார் இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கில்லையா சார், வக்கில்லாமையா சார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட்கணும் போல இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆனோடனே ஸ்டைலா மாசா VijaySethupathi என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்த உடனே ஆடியன்ஸ் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டாஸ்க்கை கொடுத்து எல்லாருக்குமே ஒவ்வொரு கேரக்டரையும் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் அவங்கள பொறுத்தளவுல அவங்களுக்கு பிடித்தமான ஜோடிகள் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்றாரு. உடனே நம்ம மனசுல என்னெல்லாமோ தோணுது. எப்பா ஜோடி ஜோடியா சுத்துறவங்க எல்லாம் கிழிச்சு எடுக்க போறாருப்பா, மாமா வேலை பார்த்த விக்ரமுக்கு எதிராக கேள்வி கேட்க போறாருப்பா அப்படின்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு எபிசோட்ல பாத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு மண்ணும் கிடையாது. எனக்கு மாமா வேலை பார்க்கறவனையும் பிடிக்கும், அங்க Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற கில்மாவும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவரை பொறுத்தவரை அதெல்லாம் கண்டுக்காம கடந்து போறாரு. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே வெள்ளிக்கிழமை நிறையவே நடந்திருக்குது, அதை பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை நிகழ்வுல போட்டு காட்டுறாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே வியானா இவங்க ரெண்டு பேருமே காஜி பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா ரெண்டு பேரும் உட்கார்ந்து தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வெளியே காதலர்கள் இருக்கிறாங்க. அதாவது எஃப்ஜேக்கு காதலி இருக்கிறா, வியானாவுக்கு காதலன் இருக்கான். இருந்தாலும் இவங்களை பொறுத்தவரை நாங்க கியூட்டா காதல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி மக்களை ஏமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக கேவலமான ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு பேரு காஜி பிடிச்சி சுத்துறது தான். நீங்க மக்களை ஏமாத்தலாம்னு நீங்க பாக்குறீங்க, எங்களை பொறுத்தளவு நாங்க உங்களை அசிங்கப்படுத்தலாம்னு பாக்குறோம். அதுதான் உண்மை, இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. உண்மையாவே Bigg Boss வீட்டுக்குள்ள எவனுமே காஜி பிடிச்சலாம் சுத்தல. இவனுங்களை பொறுத்தவரை கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது இவனுங்களை எப்படிதான் கூப்பிடுறது? ஆமா தானங்க, இந்த இடத்துல வியானெல்லாம் பேசுறதை பார்க்கும்போது என்னமோ காதல் பொங்கி வழியிற மாதிரி பேசிட்டு இருக்கா. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருமே நான் ஹக் பண்ணிருக்கேன், அந்த நேரம் எனக்கு எதுவுமே தோணல, ஆனா நீ என் கையை பிடிச்சாலே என் மனசுல நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்குது, எனக்கு வேற மாதிரி ஃபீலிங்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கா. எஃப்ஜே பொறுத்தவரை அப்படியா அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். வியானா வந்து என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இரு, உங்ககிட்ட பேசும்போதே எனக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே கில்மா கண்டனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கட்டம் மட்டும் பாக்குறவங்களுக்கு வியானாவும் எஃப்ஜேயும் உருகி உருகி காதல் பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. எப்பா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயே எஃப்ஜே பொறுத்தவரை கிட்டத்தட்ட அஞ்சாறு பொண்ணுகள் கிட்ட வழிஞ்சுக்கிட்டு தான் இருந்தான். முதல் வாரம் ஆதிரை, ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா ரம்யா ஜோ, அதுக்கப்புறமா அரோரா, அதுக்கப்புறமா திவ்யா, இப்ப பார்த்தா வியானா. இப்படி எல்லா பெண்கள் கிட்டையுமே காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வழியிறது தான் இவனோட வேலை. அப்படின்னா அதுக்கு பேர் என்னங்க? பொறுக்கித்தனம் தான், காஜி பிடிச்சு சுத்துறது தான். அந்த வகையில இந்த பொறுக்கி எஃப்ஜே பொறுத்தவரை எல்லா பெண்களையுமே கண்டென்ட்டுக்காக பயன்படுத்திக்கிறான் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு காலையில் நடந்ததை காட்டுறாங்க. இந்த இடத்துல ஜெயில எஃப்ஜே கிட்ட சாண்ட்ராவை நின்று பேசிட்டு இருக்காங்க. அதாவது சாண்ட்ராவை பொறுத்தவரை எஃப்ஜே கையில வலி குறைஞ்சிருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு பெருசா காயெல்லாம் எதுவுமே கிடையாது, இருந்தாலும் பார்வை வேலை வாங்கணும், பார்வை வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு கையில அடிபட்ட மாதிரி, அதாவது அதிகமான அடிபட்ட மாதிரி நான் சீன் கிரியேட் பண்ணேன், பெருசா எனக்கு அடிபடல அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல சாண்ட்ராவை பொறுத்தவரை என்னதான் இருந்தாலும் தப்புடா, அவளை பொறுத்தவரை அவளுக்கு உடம்புக்கு முடியாம இருந்துச்சு, அந்த நேரங்களில் நீ இப்படிலாம் பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பேசுறாங்க. அதுக்கு எஃப்ஜே பொறுத்தவரை இவ்வளவு நாள் அவங்க வேலையே செய்யல, அதனாலதான் நான் வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு டிராமாவை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இவன் பேசிட்டு இருக்கான். சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எஃப்ஜே கனி இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கனி வந்து ரொம்பவே நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த இடத்துல எஃப்ஜேக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னப்பா நீ வியானா பின்னாடியே சுத்திட்டு இருக்க, உனக்கு வெளியே கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும், அப்படி இருக்கும்போது நீயும் வியானாவும் பேசி பழகுறது வெளியே பாக்குறவங்களுக்கு தப்பா தானே தெரியும், அதெல்லாம் உங்களுக்கு ஓகே தானா? பக்கத்துல இருந்து பாக்குற எங்களுக்கே தப்பா தான் தெரியுது, நாங்களே கேலி கிண்டல் தானே பண்ணிட்டு இருக்கோம், இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கனியக்கா பேசுறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே பொறுத்தவரை அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது, நான் ஒரு பொறுக்கி தானே அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம நான் வியானா அம்மா கிட்டேயே கேமரா கிட்ட பேசிட்டேன், இதெல்லாம் சும்மா கண்டென்ட்டுக்காக தான் பண்றோம், எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை அப்படிங்கிறத வியானா அம்மா கிட்டே பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல எஃப்ஜே பேசிட்டு இருக்கான். கனியை பொறுத்தவரை சரிப்பா என்னதான் இருந்தாலும் நீங்க பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிடா இதை காட்டுறீங்க, அதாவது கனி ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறீங்கல்ல. இன்னைக்கு ஈவினிங் வந்து எஃப்ஜே மடியில கனி படுத்திருக்காங்க, வியானா மடியில மாமா விக்ரம் படுத்திருக்காரு. அந்த நேரம் என்னடா கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நீங்க எல்லாரும் ஒரே குடும்பம், அதாவது எஃப்ஜே உங்க பையன், விக்ரமோட தங்கை வியானா, ரெண்டு பேரும் காதல் பண்றாங்க.
பாக்குறதுக்கு கியூட்டா இருக்குது, குடும்ப மானத்தை கெடுக்கிறாங்க, இதெல்லாம் நீங்க கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல பண்ணிக்கிட்டு தானே இருந்தீங்க. அந்த நேரமே கனி உங்களுக்கு பிடிக்கல, உங்க பேரு கெட்டு போயிரும், எனக்கு பையன் மாதிரிடா நீ, உன் பேரு கெட்டு போயிரும், இதெல்லாம் பண்ணாத அப்படிங்கிற நீங்க சொல்லவே இல்லையே. ராத்திரி மட்டும் நல்லவங்க வேஷம் எதுக்காக போடுறீங்க? உண்மையாவே இந்த வாரத்தை பொறுத்தவரை கனி இல்லைன்னா பிரஜின் தான் வெளியே போயிருக்கணும். ஆனா இந்த வாரம் எவிக்ஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி நியூஸ் தான் வெளியே வருது. இதெல்லாம் பார்க்கும்போது நடத்துங்கடா, சூப்பரா நடத்துங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, இந்த நிகழ்ச்சியும் பார்த்து நம்ம நேரத்தை செலவு பண்ணி ஓட்டு போடுற மக்கள் வந்து முட்டாள் தானே. இதுல இவன்லாம் மக்கள் செல்வன் வேற. யாரை சொல்றேன், இந்த நிகழ்ச்சி ஹோஸ்ட் பண்ற விஜேஎஸ் தான் சொல்றேன். இவரை பொறுத்தவரை பணத்துக்காக நல்லவரா நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உண்மையாவே நல்லவரா இருந்திருந்தார் அப்படின்னா விக்ரம் எல்லாம் கிழிச்சு எடுத்திருப்பாரு. என்ன விக்ரம், நீங்க ஒரு என்டர்டெய்னர், கண்டென்ட் கிரியேட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே, ஒரு பொறுக்கி மாதிரி சுத்துற பையனை ஒரு கியூட்டான பொண்ணு காதல் பண்ற மாதிரி இருந்தாதான் கண்டென்டா, அதுதான் உங்களோட கிரியேட்டிவிட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்த மாமா வேலை பார்த்த விக்ரம பத்தி கேள்வி கேட்டுக்கலாம்ல. கேட்க மாட்டாருப்பா, கேட்கவே மாட்டாரு. உண்மையாவே எனக்கெல்லாம் இன்னைக்கான எபிசோட பார்த்து செம டென்ஷனா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கேட்க வேண்டிய கேள்விகள் ஆயிரம் இருக்குது, பாராட்ட வேண்டிய பார்வை பாராட்டவே இல்லை. இப்படி இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்றதுக்கு எதுக்காக VijaySethupathi அப்படிங்கிற ஹோஸ்ட் யாருமே தேவை கிடையாது. வாரம் வாரம் யாரு ஓட்டிங்ல கம்மியா இருக்கிறாங்களோ அவங்கள எவிட் பண்ணுங்க, மீதி இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு விடுங்க, நாங்களே ஜட்ஜ்மெண்ட் பண்றோம், எவன் எப்படி அப்படிங்கறத நாங்களே பேசிக்கிறோம். இதுக்காக எதுக்கு VijaySethupathi அப்படிங்கறது தான் என்னோட கேள்வியா இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கான VijaySethupathi எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது வியானா எஃப்ஜே இவங்களோட காதல் கண்டென்ட்லாம் வெள்ளிக்கிழமை எபிசோட்ல காட்டியிருக்காங்க. இதை பத்தி பேசி கிழிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது ஒன்னும் கிடையாது. எப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தருதலை சுத்திக்கிட்டு இருந்தா அவனை காணவே இல்லை. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல எல்லாருமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முதல்ல பாராட்ட சொல்லிடுவோம். அந்த நேரம் நீங்க எல்லாம் கை தட்டி அவங்க எல்லாரையுமே உற்சாகப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள இருக்கிற ஆடியன்ஸை வாண்டடா கைத்தட்ட வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வினோத் உங்களுக்கு அடிபட்டது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. வினோத் எழுந்து நிக்கிற நேரங்கள்ல அரங்கம் அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல் வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தவரை ரொம்பவே இன்னசென்டா தன்னால முடிஞ்ச என்டர்டெயின் பண்றது அப்படின்னா வினோத். அதுக்கு அடுத்தபடியா பார்வை சொல்லுவேன். பாரு அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் இல்ல அப்படின்னா இந்த சீசன்ல கண்டென்ட்டே இல்ல அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த சீசனோட கண்டென்ட் பியூன் தான் பாரு. அதுக்கப்புறமா அரோரா கிட்ட வராரு. அரோரா, நீங்க டாஸ்க்லாம் சூப்பரா பண்ணீங்க, அதாவது சில இடங்கள்ல கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி நடந்துகிட்டீங்க, ஆனா Bigg Boss சொன்னதுக்கு அப்புறமா உங்களோட கேம் பிளே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அரோராவை பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா கமருதீன் எழுந்து நிற்கிறாரு. அந்த இடத்துல கமருதீனை பொறுத்தவரை நான் அஞ்சு வருஷமா ஷேவ் பண்ணதே கிடையாது, இந்த டாஸ்க்குக்காக Bigg Boss சொன்னதுனால தான் நான் ஷேவே பண்ணேன், ஷேவ் பண்ணதுக்கு அப்புறமா மூணு கிலோ குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அவர் ஒரு காமெடியை ட்ரை பண்றாரு. இந்த இடத்துல VijaySethupathi பொறுத்தவரை சூப்பர் கமருதீன், உங்களோட இந்த மாற்றம் ரொம்பவே சூப்பரா இருக்குது. முதல் வாரங்கள்லாம் நீங்க எப்படி இருந்தீங்க, இப்ப நீங்க சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றீங்க, நீங்க தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கிற மாதிரி வாரம் வாரம் கமருதீனை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு VijaySethupathi சார். கமருதீனை பொறுத்தவரை அரோரா கூட சுத்துறதை மட்டும் தான் முழு நேரம் வேலையை வச்சிருக்கான். அரோரா மடியில படுத்து தூங்குறது, இல்லைன்னா அரோரா கையை பிணைஞ்சுக்கிட்டு இருக்குது, இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறது, குத்தாட்டம் போடுறது. இதை தவிர கமருதீன் என்ன சார் பண்ணிட்டாரு? எதுவுமே பண்ணலையா சார். அவர் பண்ற பல விஷயங்கள் கியூட்டா இருக்குது, அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. அதே நேரத்துல இந்த கேமுக்காக அவர் ஏதாவது பண்ணிருக்காரா அப்படின்னு கேட்டோம்னா முதல் நாலு வாரங்கள்ல ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்தாரு. இப்பெல்லாம் அவர் கண்டென்ட்டே கொடுக்கறது இல்ல. பலூன் அக்கா கூட சேர்ந்து சுத்துறதை மட்டும்தான் முழு நேர வேலையா வச்சிருக்காரு. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை வாரம் வாரம் கமருதீனை பாராட்டுறதை மறக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா சபரி எழுந்து நிற்கிறாரு. சபரி எழுந்து நிற்கும் போது கோமாளி நிக்கிற மாதிரியே இருந்துச்சு. அவர் போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே கலாய்க்கிறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ட்ரெஸ் சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. உடனே சபரி வந்து சார் இதை எல்லாருமே கலாய்க்கிறாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்பா இந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு ரொம்பவே மனதைரியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் பங்கம் பண்ணி விட்டுறாரு சபரியை. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா காணாமல் போன வீட்டு தலையை பத்தி கேள்வி கேட்கிறாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையுமே இந்த வார தலை எப்படி இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அதுக்கு எல்லாருமே தலை அப்படிங்கிற ஒரு நபர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த மாதிரியே தெரியல, அவனை பொறுத்தவரை தருதலை மாதிரி வியானா பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம யாரு தூங்கினாலும் இவன் கேள்வி கேட்கல, இவனுமே பல இடங்கள்ல தூங்கிக்கிட்டு தான் இருந்தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எஃப்ஜே போட்டு பொளக்குறாங்க. இதுக்கு எஃப்ஜே உங்ககிட்ட ஏதாவது பதில் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi கேட்கிறாரு. அந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இந்த வாட்டி நான் பொருட்களை சேவ் பண்ணோம் அப்படிங்கறதுல தான் சார் முடிவெடுத்திருந்தேன். அந்த வகையில டிஷ்யூ பேப்பர்லாம் என் பெட்டு கட்டில போய் ஒளிச்சு வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்கும்போது நமக்கே சிரிப்பு வந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல இதுக்காக பதில் சொல்றதுக்காக சாண்ட்ராவா இருக்கட்டும் சுபிக்ஷாவா இருக்கட்டும் எழுந்து நிற்கிறாங்க. அதாவது சுபிக்ஷாவை பொறுத்தவரை சார் அவர் மிச்சம்லாம் பிடிக்கல சார், இவர் இப்படி ஒளிச்சு வச்சதுனால டிஷ்யூவோட பற்றாக்குறை தான் இருந்துச்சு, பல நேரங்கள்ல இல்லாமே இருந்துச்சு, நானே போய் எஃப்ஜே ரூம்ல போய் எடுத்துட்டு வந்து வச்சேன் பாத்ரூம்ல, அது அவருக்கு கூட தெரியாது அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. இன்னொரு சைடு சாண்ட்ராவை பொறுத்தவரை ஆமா சார் டிஷ்யூ வந்து தட்டுப்பாடா தான் இருந்துச்சு, இதெல்லாம் அவர் பாதுகாக்கலாம் இல்ல, அது மட்டும் இல்லாம ஒரு கேப்டனா அவர் நடந்துக்கவே இல்லை, பல பேர் தூங்குனாங்க, அதை பத்தியும் தலை வந்து கேள்வியே கேட்கல, பல இடங்கள்ல இவரே படுத்து தூங்கிட்டு தான் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா போட்டு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல VijaySethupathi பொறுத்தவரை எப்பா என்னப்பா வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தூங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்ன மட்டும் தான் நான் வாரம் வாரம் திட்டிக்கிட்டு இருக்கேன், உனக்கு அது புரியுதா இல்லையா, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கு ஒரு செருப்படியை கொடுக்குறாரு. ஆமாங்க, எப்ப பாரு எஃப்ஜே பொறுத்தவரை போர்வைக்குள்ள சுருண்டு படுத்து தூங்கிட்டு தான் இருக்கான். இதை முதலே திவாகர் சொல்லியிருக்காரு, லே உன்னை விட நான் தாண்டா அதிகமா கண்டென்ட் கொடுத்துருக்கேன், நீ எல்லாம் படுத்து தூங்கிட்டு தாண்டா இருக்கா அப்படிங்கிற மாதிரி திவாகர் வந்து எஃப்ஜே பொழந்திருப்பாரு. உண்மையாவே எஃப்ஜே அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. இருந்தாலும் என்ன அவரை பொறுத்தவரை விஜய் சேதுபதிக்கு ரொம்பவே வேண்டியவர். அதாவது VijaySethupathi மகன் சூர்யாவோட நெருங்கிய நண்பர். அதனாலேயே எஃப்ஜே பண்ற பொறுக்கித்தனம் எதையுமே வீக்கெண்ட் எபிசோட்ல VijaySethupathi அட்ரஸ் பண்றதே கிடையாது. அப்படியே அட்ரஸ் பண்ணாலுமே கனி அவர் சொல்லுவார்ல, அதே மாதிரி ரொம்பவே சுகர் கோட்டோட தான் அட்ரஸ் பண்ணிட்டு போவாரு. அதுக்கப்புறமா எஃப்ஜே கிட்ட தான் எல்லா கேள்வியிலுமே கேட்கப்படுது. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை பல சண்டைகள் நடந்துச்சு. குறிப்பா சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யா அமித் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்துச்சு. வார்டனா இருக்கிற பாருகிட்ட எல்லாருமே சேர்ந்து சண்டை போட்டாங்க. அதே மாதிரி அந்த மொட்டை கடுதாசி மேட்டர் இருந்துச்சு. இந்த இடங்கள் எல்லாத்துலயுமே நீ காணவே இல்லையே, ஒரு தலையாவும் நீ நடந்துக்கல, அதே நேரத்துல இந்த டாஸ்க்ல வார்டனாவும் நீ கேள்வியே கேட்கலையே, நீ எதுவுமே பண்ணல, என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே போட்டு பொழந்துட்டு இருக்காரு. எஃப்ஜே பொறுத்தவரை நான் ரொம்பவே கன்ஃபியூஸா இருந்தேன் சார் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்கான். அந்த இடத்துல VijaySethupathi வந்து எப்பா முதல் வாரத்திலயோ ரெண்டாவது வாரத்திலயோ மூணாவது வாரத்திலயோ நீ இதை சொன்னா நான் ஏத்துப்பேன், ஆனா ஏழு வாரங்கள் கடந்து வந்தாச்சு, இது எட்டாவது வாரம், இப்பவும் எனக்கு புரியல, நான் கன்ஃபியூஸா இருந்தேன் அப்படின்னு சொன்னா அதை எப்படி நாங்க நம்புறது, இதெல்லாம் பூசி முழுகிற மாதிரி தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே போட்டு புழக்கிறாரு. இருந்தாலும் எஃப்ஜே பொறுத்தவரை இல்ல சார், அப்படி சார், இப்படி சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துல VijaySethupathi வந்து கடுப்பாயிடுறாரு. எப்பா நீ பேசவே வேண்டாம், உட்காந்துரு, நான் சொல்றது உனக்கு புரிய மாட்டேங்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாரு. சார் ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி திமிரா ஒரு பதில் சொல்றான். உடனே VijaySethupathi பொறுத்தவரை எப்பா இப்படி பேசுற வேலை வச்சுக்காத, சக போட்டியாளர்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத, உன் திமிரெல்லாம் என்கிட்ட காட்டாத அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கும் எஃப்ஜே பொறுத்தவரை இல்ல சார் நான் அப்படிலாம் பண்ணல சார், நான் வேணா இப்ப தெளிவா சொல்லவா சார் அப்படிங்கிற மாதிரி எழுந்து நிற்கிறான். அதாவது விஜய் சேதுபதியை எஃப்ஜே வந்து ஒரு மசுரா கூட மதிக்கல அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலப்படுத்துறான். அந்த கேவலத்தெல்லாம் தொடச்சு போட்டுட்டு விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதே இடத்துல கமல் சாரா இருந்திருந்தார் அப்படின்னா அவனை வெளியே போக சொல்லிட்டு மீதி எல்லாரும் உட்காருங்கப்பா, அப்பனாதான் நான் ஹோஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா இவரை பொறுத்தவரை அதுக்கெல்லாம் இவர் ஒருத்தாங்க, ஒருத்தே கிடையாது. என்னதான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா போட்டியாளர்களுமே எஃப்ஜே ஒரு தலையா நடந்துக்கல, வார்டனா நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் மேல குற்றச்சாட்டுகள் வச்சாலுமே இந்த இடத்துல எழுந்து நிற்கிற வியானாவை பொறுத்தவரை இல்ல சார், இந்த டாஸ்க்ல அப்படி ஒரு பிரச்சனையே நடக்கல சார், அப்படி பெருசா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருந்தா தானே எஃப்ஜே வந்து தலையா தலையின்னு இருக்க முடியும், அப்படி எந்த பிரச்சனையுமே இந்த டாஸ்க்ல வரல அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல VijaySethupathi வந்து வியானாவை செமையா கலாய்க்கிறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே தலையா எஃப்ஜே நடந்துக்கல அப்படிங்கிறது தெரியுது, Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய சண்டைகள் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியுது. ஆனா வியானாவுக்கு மட்டும் தெரியலப்பா, வியானா எங்க இருந்தாங்க அப்படிங்கிறது புரியல அப்படிங்கிற மாதிரி வியானாவை லைட்டா கலாய்க்கிறாரு. சார் நீங்க ஓப்பனாவே கேட்கலாமே, உங்களோட எபிசோட்ல தான் வியானா எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை போட்டு காட்டுறீங்க, அப்படி இருக்கும்போது அதை நீங்க அட்ரஸ் பண்ணணும்ல. என்ன வியானா எஃப்ஜே பின்னாடி காதல் மயக்கத்துல சுத்துனீங்களா, அவர் தொட்ட உங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுதுன்னு சொல்றீங்களே, என்ன பண்ணுது அப்படின்னு கேட்கலாமே. இதுல கேட்கறதுல எந்த தப்புமே இல்ல. அப்படி தப்பான விஷயங்களை நீங்க எதுக்காக காட்டுறீங்க? காட்டுறதெல்லாம் காட்டுறீங்க, ஆனா நீங்க கண்டுக்கவே மாட்டேங்க. பாக்குற நாங்க என்ன முட்டாளா சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி பாரு விஷயத்தையும் பேசுறாரு. அதாவது பார்வை பொறுத்தவரை சமைக்கிறதுக்கு யாராவது ஹெல்ப்புக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அந்த இடத்துலயும் ஒரு தலையா நீங்க நடந்துக்கல, அதே நேரத்துல வார்டனா நீங்க உதவியும் பண்ணல. இன்னொரு சைடு மொட்டைக்கடுதாசிலையுமே பல பிரச்சனைகள் வந்துச்சு, அந்த இடத்துலயும் நீங்க காணவே இல்ல, நீங்க என்னதான் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல எஃப்ஜே பொறுத்தவரை திரும்ப திரும்ப நான் கன்ஃபியூஸ்டா இருந்தேன் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்றான். அந்த இடத்துல பாரு விளக்கம் கொடுக்குறாங்க. சார் எனக்கு சமையல் அப்படிங்கிறது சுத்தமா தெரியாது சார், அப்படி இருக்கும்போது யாராவது சொன்னாங்க அப்படின்னா செஞ்சிருவேன், அதுக்கு கூட தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையே போச்சு. அந்த இடத்துலயும் எஃப்ஜே வந்து கண்டுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம எஃப்ஜே வந்து எனக்கு உதவியும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதை பத்தின பேச்சுவார்த்தைகள் போகுது. ஒரு கட்டத்துல எஃப்ஜே பண்றதெல்லாம் பார்த்து VijaySethupathi கடுப்பாயிடுறாரு.
அந்த நேரம் VijaySethupathi யை பொறுத்தவரை சாண்ட்ரா உங்ககிட்ட எஃப்ஜே வந்து ஜெயில இருக்கும்போது என்ன சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாரு. அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து உண்மையெல்லாம் போட்டு உடைச்சிடுறாங்க. அதாவது எஃப்ஜே பொறுத்தவரை தனக்கு கையில பெருசா அடியெல்லாம் படல, இருந்தாலும் பார்வை வேலை வாங்கணும் அப்படிங்கறதுக்காக தான் பெருசா கையில அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நடிச்சேன் அப்படின்னு என்கிட்ட எஃப்ஜே சொன்னா அப்படிங்கிறத சாண்ட்ரா இந்த இடத்துல எல்லார் முன்னாடியும் போட்டு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல VijaySethupathi யை பொறுத்தவரை இப்ப எல்லாம் புரிஞ்சாப்பா, நான் ஒரு பிரேக் எடுத்துட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த விஷயங்கள் தெரிஞ்ச உடனே பார்வை பொறுத்தவரை ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. இதே மாதிரி தான் வாரம் வாரம் எல்லாருமே சேர்ந்து என்ன டார்கெட் பண்றாங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும்ல, இருந்தாலும் இவன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே, அதாவது வியானா, எஃப்ஜே, வக்ரம், இந்த வக்ரம் பிடிச்சவன் சரியான வக்ரம் தாங்க அவன். இந்த மூணு பேரை தவிர மீதி எல்லாருமே பார்வை சமாதானப்படுத்துறாங்க. சரி பாரு விட்டுரு, எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, கண்டிப்பா மக்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே மக்கள் வந்து முழு மனதா பாருவுக்கு இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் VijaySethupathi சாரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. உண்மையாவே VijaySethupathi யை சார்னி கூப்பிடுறதுக்கு கூட எனக்கு வாய் கூசுது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்கு, அதே பொண்ணு அந்த டாஸ்கை ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. உடம்பு சரியில்லாம இருந்தாலுமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் எல்லாத்தையுமே சரிவர பண்ணியிருக்காங்க. இந்த டாஸ்க்ல பாருவுக்கு உதவியாளராக இருந்த எஃப்ஜே இப்படி ஒரு பொறுக்கித்தனத்தை பண்ணியிருக்கான். இது தெரிஞ்ச பாரு இவ்வளவு ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. திரும்ப வர VijaySethupathi வந்து பாரு கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. சரி பாரு விடுங்க பாரு, நீங்க சூப்பரா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறதுக்கு VijaySethupathi கிட்ட வார்த்தைகளை வரமாட்டேங்குது. என்ன சார் இதெல்லாம் கேவலமா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்த VijaySethupathi யை பொறுத்தளவுல டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் தனித்தனியா உட்காருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸா நடந்துகிட்டதுல யாரு பெஸ்டா பண்ணாங்க யாரு ஒஸ்டா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்டே கேட்கிறாரு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கப்பட்ட கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்டியா இருக்கிறவங்க பெஸ்ட், நல்லவங்களா இருக்கிறவங்க ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில எல்லாருமே வியானாவோட பேரை சொல்றாங்க. என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம தான் டீச்சர்ஸே முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டீச்சர்ஸ் சைட்ல இருக்கிற அஞ்சு பேரையுமே திட்டுறாரு. சார் நாட்டியா இருக்கிறது வேற சார், வியானா பண்ணது நாட்டியாவா சார் இருந்துச்சு, கேவலமா இருந்துச்சு சார். இந்த இடத்துல வியானாவுக்கு இந்த அளவு எதுக்காக முட்டு கொடுக்குறீங்க, புரியலையே சார். இந்த வாரத்தை பொறுத்தவரை கனி, வியானா, பிரஜின் இந்த மூணு பேர்ல ஒரு நபர் தான் வெளியே போயிருக்கணும். ஆனா இந்த வாரம் எவிக்ஷனே கிடையாது அப்படி மாதிரி சொல்றீங்க. அதாவது இந்த மூணு பேரை நான் காப்பாத்தணும்பா, அதுக்காக எவ்வளவு கேவலமா வேணாலும் முட்டு கொடுப்பேன், வாங்கின காசுக்கு மேல கூவுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் VijaySethupathi கூவிக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம டாஸ்கை சிறப்பா பண்ண ரம்யாவை திட்டுறாரு. ரம்யா டாஸ்க் புரியலன்னா மத்தவங்க கிட்ட கேளுங்க, வியானாவா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் டாஸ்கை சூப்பரா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களெல்லாம் பாராட்ட வேற செய்யறாரு. சார் உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தவரை உள்ள என்ன நடக்குது, டாஸ்க் எது சரி எது தப்பு அப்படிங்கிறது VijaySethupathi யை தவிர பாக்குற மக்கள் யாருக்குமே புரியல அப்படின்னே சொல்லலாம். பார்த்த நீங்களே சொல்லுங்க, டாஸ்க்ல விக்ரம் வந்து ஸ்டூடெண்ட் மாதிரி நடந்துகிட்டாரா? இல்லையே, கிரிமினல் மாதிரி தானே நடந்துகிட்டான். அதே மாதிரியே வியானா வியானா கேவலமா தானே நடந்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க எல்லாம் சூப்பரா பண்ணாங்களாம். அதே நேரத்துல ரம்யா சரியா கேம் ஆடல அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தலையே சுத்துற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா VijaySethupathi பொறுத்தவரை ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்க எந்தெந்த டீச்சர் எல்லாம் டார்கெட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு கமருதீனை பொறுத்தவரை நான் வந்து கனி, அமித், பிரஜின் இந்த மூணு பேரையுமே டார்கெட் பண்ணேன். அதே நேரத்தில் நான் வார்டன்களை தொடவே இல்லை, அவங்களுக்கு நிறையவே வேலைகள் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்றாரு. அடுத்ததா விக்கல்ஸ் விக்ரம் எழுந்து பேசுறாரு. அவரை பொறுத்தவரை நான் முழுசாவே பார்வை மட்டும் தான் டார்கெட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கு VijaySethupathi பொறுத்தவரை ஆமா விக்ரம், நீங்க தான் வந்த நாள்ல இருந்தே பார்வை மட்டும் தானே டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே கடந்து போறாரு. சார், இதெல்லாம் சிரிக்க வேண்டிய விஷயமே கிடையாது சார். அவனை பொறுத்தவரை அவ்வளோ கேவலமா பார்வை பல இடங்களை மார்க் பண்றான், இரிட்டேட் பண்றான், ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கிறான். அவனோட பாடி லாங்குவேஜ் வந்து அவனோட பாடி லாங்குவேஜ் வந்து பார்வை கேலி கிண்டல் பண்ற மாதிரிலாம் இல்ல, ஒட்டுமொத்த பெண்களையுமே இழிவுபடுத்துற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு எதிராக நீங்க வாயே திறக்க மாட்டேங்க. விக்ரமுக்கு எதிராக கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லையா சார் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க கேட்க வேண்டியிருக்குது. ஆமா தானங்க. இந்த இடத்துலயும் சிரிச்சுட்டு கடந்து போறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நீங்க எந்த டீச்சரை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற எல்லாருமே நாங்க எஃப்ஜே கண்டுக்கவே இல்லை, அவரை பொறுத்தவரை சிடு சிடுன்னு விழுந்துகிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் டாஸ்க் விளையாண்ட மாதிரியே எங்களுக்கு தெரியல, அவுட் ஆஃப் பாக்ஸ்ல தான் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு VijaySethupathi பொறுத்தவரை ஓகே, அப்போ உங்களை பொறுத்தவரை எஃப்ஜே வந்து இந்த டாஸ்க்லயே இல்லாத மாதிரி தான் தெரிஞ்சு அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டு எஃப்ஜே அந்த இடத்துலயும் அசிங்கப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா VijaySethupathi பொறுத்தவரை நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்கை டீச்சர்ஸா இருந்தாலும் சரிதான், ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரிதான், டாஸ்க் எப்படி விளையாடணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிக்காமையே கேம் ஆடிட்டீங்க. புரிஞ்சு ஆடி இருந்தீங்க அப்படின்னா இன்னும் சுவாரஸ்யமா கொண்டு போயிருக்கலாம். உங்களை பொறுத்தவரை டாஸ்க்கை சரியா புரியாம விளையாண்டுட்டீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மொட்டை கடுதாசி கூட சரியா எழுத வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா மொட்டை கடுதாசி எழுதுறதுக்கான வாய்ப்பையும் கொடுக்குறாரு. அதாவது நீங்க யாருக்கு வேணாலும் மொட்டை கடுதாசி எழுதலாம், எழுதுறவங்க பேரை மீன் பண்ணியே எழுதுங்க, நீங்க தான் எழுதுனீங்க அப்படிங்கிறத மட்டும் எழுத வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மொட்டை கடுதாசி எழுத சொல்றாரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிக்கிறாங்க. இல்லை என்னதாண்டா பண்றீங்க? உண்மையாவே இந்த ஷோ எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது தெரியலங்க. நல்லா விளையாண்ட பார்வை பாராட்டல, அதே நேரத்துல டாஸ்கே கெடுத்த வியானா மாதிரி உள்ள ஆட்களை பாராட்டுறாரு. வன்மத்தோட சுத்துறவன் மாமா வேலை பார்க்கறவனை பாராட்டுறாரு. ஆமாங்க, இந்த விக்ரமா பாராட்டுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது VijaySethupathi சார் உங்களோட தரத்தை நீங்களே தரம் தாழ்த்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்க மேல இருந்த மரியாதை போன சீசன்ல பாதி போயிருச்சு, இந்த சீசன்ல மொத்தமா காலி பண்ணிட்டு நீங்க வெளியே போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.